எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இயேசு கூப்பிட சொன்னார் ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, சுக பலன் ஆரோக்கியம் தருவாராக. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், பெரியவர் யார்? இந்த வானத்தை பூமியை படைத்தவர் யாருன்னு கேட்டால் அவர் தான் பெரியவர். இந்த உலகத்தில் எதேதோ படைக்கிறாங்க, ஆனால் இந்த வானமும் பூமியை உருவாக்கப்பட்டதை யாரும் அறியாமல் போகிறார்கள். பிரியமானவர்களே, இது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். ஒரு மனுஷன் செய்ய முடியாததை ஒரு கடவுள் செய்திருக்கிறார். அந்த கடவுளை அறியாமல் இருக்கிறார்கள். அது ரொம்ப கேள்விக்குறியான வாழ்க்கையிலே போய் கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்னைக்கு இந்த பெரியவரை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். ஒரு புகழப்படத்தக்கவர் யார்? நம்ம புகழ்வோம் அப்படின்னா ஏதோ சாதிச்சிட்டாங்க, அவார்டு வாங்கிட்டாங்க, ரொம்ப அருமையாக இலக்கியங்கள் எழுதிட்டாங்க, திருவள்ளுவரை குறித்து அவங்கள குறித்து இவங்கள குறித்து அதை எதையோ குறித்து இப்போ பேசிக்கொண்டே இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர்கள். அம்பேத்கரை குறித்து எல்லாம் ரொம்ப பெரிய சாதனைகள் தான். ஆனால் அவர்கள் படைப்புகளை இருக்கிறது, அவர்கள் இருந்த இடம் இல்லை. ஆனால் என் தேவன் இன்னும் இருக்கிறவராகவே இருக்கிறார். பிரியமானவர்கள், கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது. இதை கரெக்டாக பர்ஃபெக்டாக இவ்வளோ அளவில் தான் வானம் இருக்குது, பர்ஃபெக்டாக நட்சத்திரம் இவ்வளோ அளவில் தான் இருக்குது, நிலா இவ்வளோ அளவில் தான் இருக்குது, இன்னும் சொல்லலை, அது ஆராய்ந்து முடியாது. மெயின் பாருங்க, இது வந்து சங்கீதம் 145இல், இதில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 147இல் அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளெல்லாம் பேரிட்டு அழைக்கிறாராம். நம்ம 4 வாட்டி பேரை கேட்டிருந்தாலும் அவங்க பேர் என்ன பண்ணிவிடுவோம்னா மறந்து விடுவோம். அப்போ இந்த நட்சத்திரங்களை கொச்சு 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 கொச்சுன்னு இருக்குது, அத்தனையும் அவர் பேரிட்டு எண்ணி அவைகளெல்லாம் பேரிட்டு அழைக்கிறாராம். அப்போ நம்ம பெத்த பிள்ளைகளை 10 பெத்தாலும் 16 பெத்தாலும் பெத்த தாய் மறக்குமா? உன் பேர் என்ன அப்படி கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க தான் பெத்தாங்க, அவங்க தான் பேரிட்டு வச்சாங்க, அவங்க தான் இந்த பிள்ளைக்கு இந்த பேருன்னு தெரியும். அதே போல் அவர் படைத்தவர், அந்த நட்சத்திரங்களை படைத்தவர், வானத்தின் பூமியில் அது வெறுமையாக இருக்க அது நல்லா இல்லைன்னு சொல்லி அங்கே சுடர்களை வைத்து நட்சத்திரங்களை வைத்து அது ஒரு பெரிய டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காரு பார்த்தீங்களா?
அவர் தான் படைத்தார். அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு? இலக்கத்தை எண்ணி அவைகள் எல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். பிரியமானவர்களே, அவர் பெரியவர். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. அவருடைய அறிவே அளவில்லாதது. அவர் பெரியவர், பலமுள்ளவர். இன்னைக்கு வந்து பயங்கரமாக அந்த பேர் என்ன, இது பண்ணது, ஜிம்லாம் பண்ணாங்கன்னா பயங்கரம் பலம் உள்ளவர். அப்படி இப்படி ஒரு நரம்பில் சின்னதாக அடிபட்டுச்சுன்னா அவ்வளோதான். பிரியமானவர்களே, மனுஷன் அவ்வளோதான். அந்த மூக்கிலே சுவாசத்தை வைத்தவர் யார் என்றால் பெரியவர். அதனால தான் ஒரு பாட்டு எனக்கு ஏசப்பா கொடுத்தாங்க. அந்த பாட்டை நான் பாட போகிறேன். நீங்களும் அதை கேட்டு பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உம்மோட அதிசயத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆயிர நாள் போதாதையா. உம்மோட அதிசயத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆயிர நாள் போதாதையா. பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர். உம்மோட அதிசயத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆயிர நாள் போதாதையா. ஆடு மேய்த்த மோசேயை கொண்டு, ஆடு மேய்த்த மோசேயை கொண்டு 6 லட்ச புருஷரையோ நடத்த செய்தார். 6 லட்ச புருஷரையோ நடத்த செய்தார். பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர். உம்மோட அதிசயத்தை சொல்ல வேண்டும் என்றார் ஆயிரம் ஆயிர நாள் போதாதையா. வானத்து மன்னாவை தந்தீர், வானத்து மன்னாவை தாகத்துக்கு கண்மலையை திறந்தீ, தாகத்துக்கு கண்மலையை திறந்தீ. பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர், பெரியவர் நீர் பெரியவர். உம்மோட அதிசயத்தை சொல்ல வேண்டும் என்றார் ஆயிரம் ஆயிர நாள் போதாதையா. பிரியமானவர்களே, இன்னும் நிறைய அடி இருக்கிறது. உங்களுக்கு இந்த பாடல் பிடிச்சிருக்கிறதுன்னு சொல்லியிருந்தால் நீங்கள் அந்த நீங்கள் வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அந்த பாடல் ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு யூடியூப் வழியாகவே நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். நீங்களும் பாடுங்க, ஆண்டவரை துதிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் பெரியவர் என்பதற்கான நிறைய வசனங்கள் இருக்கிறது. இந்த இயேசு கூப்பிட சொன்னார் ஊழியத்துக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு மினிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம், ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏன்னா இதுதான் இந்த காலத்துக்கு உகந்த வேலை. பிரியமானவர்களே, இது பொல்லாத காலம், இது பொல்லாத காலம். இந்த காலத்திலே மௌனமாக இருந்தால் வேறு இடத்திலே எழுப்புதல் வரும். நாம் மௌனமாக இருக்கிற காலம் அல்ல. நீங்கள் கர்த்தரை பற்றி அதிகமாக அநேகரோட நீங்கள் பெற்ற நன்மைகளை குறித்து பேசுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.